Hi friends, welcome to Sankari Suresh YouTube channel. வாங்க இப்போ மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க, இப்போ நான் ஒன் கேஜி மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வேக வேக வச்சுக்கலாம். அதுக்கு இஞ்சி பூண்டு ரெடியாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு ஆயில் ஊற்றிட்டு இப்போ நம்ம அலசி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு கிலோ சிக்கனை மட்டனையும் போட்டுட்டேன். இப்போ அதோட இஞ்சி பூண்டையும் போட்டுட்டேன். இப்போ வணக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வணக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த அளவு மட்டும் ஊற்றுங்க, ரொம்ப ஊற்ற வேணாம். ஊற்றி குக்கர் விசிலை போட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டுக்கலாம். இப்போ மட்டனுக்கு வதக்கி அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். வெங்காயம், மிளகு, ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சி பூ, தேங்காய், இஞ்சி பூண்டு நம்ம ஃபஸ்ட்டே போட்டு அரைச்சிட்டோம். அரைச்சி வேக வச்சுட்டோம். இப்போ மறுபடியும் ரெண்டு பல் பூண்டும் ரெண்டு துண்டு இஞ்சியும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வாங்க வணக்கிக்கலாம். அடுத்து மிளகாத்தூள், மல்லித்தூள். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டு நம்ம மிளகு, ஜீரகம், பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோங்க. நல்லா கருகிடும் மசாலாலாம். அடுத்து இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. அடுத்து தக்காளி, இது வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வணக்கியாச்சு. இப்போ மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வணக்கிக்கோங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள் அதையும் சேர்த்து வணக்கிக்கலாம். இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காவையும் சேர்த்துக்கலாம். அதோட தேங்காவை சேர்த்து நல்லா வணக்கிடுங்க.
இங்கே பாருங்கம்மா, நல்லா வணக்கியாச்சு. இப்போது இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே வணக்கணும்ல, அதை வந்து நம்ம அரைச்சாச்சு. அப்போ இதை இதோட ஊற்றிக்கலாம், மட்டனோட ஊற்றிக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கோங்க நல்லா. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி மசாலா எல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கொதி வரட்டும். நம்ம இப்போ வந்து முதல்ல உப்பு போடலை, அதனால் இப்போ உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். லாஸ்ட்டாக தாளிப்பு கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்கம்மா, நல்லா கொதிக்குது. கொதிச்சதுக்கப்புறம் இடையிடையே கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா பச்சை வாடெல்லாம் போட்டும் அதுக்கப்புறம் பார்க்கலாம். லாஸ்ட்டாக நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மட்டன் குழம்பு நல்லா கொதி வந்து பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். நாங்கள் கடுகு தான் போடுவோம், நீங்கள் சோம்புனாலும் போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு பொரியட்டும். இப்போ வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம குழம்போட ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கம கமன்னு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.